இப்போ நம்ம கேட்க போகிறோம். எப்படி எப்படி? I very good.
நான் அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்.
ஈ சொல்லு.
ரொம்ப நேரம் ஹீரோயினை காணோம்.
அண்ணா, நீங்க வாங்க. நீங்க உங்க குழந்தைய நீங்க
இல்ல, அப்பா கிட்ட அப்பா எப்படி இருக்கீங்க கேளு.
இப்படி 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 வச்சுக்கோ.
Travels are good. அங்கே பார்க்குறியா? எங்கே பார்க்குற? இது என்ன மூணா?
மூணு மூணு.
அப்போ ரெண்டு ரெண்டு மூணு நாலு.
Thank you.
Thank you.
Thank you. தூங்கிட்டியா? பயங்கரமா தூங்கிட்டேன். சாந்தி.
உங்க பேரு?
குட்டி சாந்தி. உங்க பேர் சாந்தி தானே?
சார்,
சாந்தி பாப்பா.
சான்விகா நல்லா இருக்கு.
சான்விகா.
அவங்க இப்போ பிளாக் ஷீப் அவார்ட் பார்த்துட்டு அவ தான் அப்பா என் அப்பா அப்படின்னா நாங்க மறந்துட்டோம். அவ என்ன பாக்குறான்னு எங்களுக்கு தெரியல. அப்பான்னு சொல்லும் போது என் அப்பா அப்படின்னு.
அவ சொன்னியா? சொன்னியா? அப்பா சொன்னியா? பாவம், குழந்தை தூங்கிருச்சு.
வர மாட்டேன். இப்போ நான் வேற யாரும் நினச்சிட்டு
சார் இல்ல, 3 மணி நேரம் நேத்துக்கு மணி சார் கூட முந்தா நேத்துக்கு மால்ல உட்காந்துட்டு இருந்தா. அப்படி இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு.
இப்போ கொஞ்சம் இது முன்னாடிலாம் அழுதுட்டு இருந்தாங்க.
நீங்க பார்த்தா அழுகுற மாதிரி தெரியுது. தூங்குனீங்களா நல்லா?
யார் கூட இருப்பீங்க இன்னைக்கு?
தூங்குனீங்களா நல்லா? ஸ்கூல் போறாளா?
ஆமா சார், இந்த வருஷம் போட்டிருக்கோம்.
போட்டாச்சு.
பட் போட்டோடனே ரெண்டு புடவை சாஞ்சிச்சு. போட்ட உடனே தான் ரெண்டு.
இருந்தாலும் கொஞ்சம் ஸ்கூல்ல கான்சென்ட்ரேட்.
பிள்ளைங்களோட விளையாடு.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
என் தம்பி சார்.
ஆ தெரியும்.
ரைட், நம்ம இது என்னன்னு பார்க்கலாம் ஐயா. ம்.
சீக்கிரம் போ. ஏய், என்ன வளர்ந்துட்டே போற? ஏய், நிஜமாடா வளர்ந்துட்டடா நீ.
ங்கிறாங்களா?
ஆ கேக்குது.
Hi ma'am.
ஆமா ஆமா, இதோ இப்பதான் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ஆ நவீன் அங்கே How are you, sir?
Good, good, good. How are you? బాగున్నారా?
బాగున్నా, మీరు ఎలా ఉన్నారు? Keep following, you're always cool as usual. ரொம்ப மிஸ் ஆயிட்டேன் இன்டர்வியூஸ்.
அப்படியா?
ஓகே, இல்லை போலாம்.
அது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
மேடம் போறது பின்னாடி எவ்வளோ பில்டப் பண்ணி பாரு அப்படின்னு நான் சொல்லுவாங்க.
இவங்க பேர் நிவேதிதா. புதுசாக வராங்க. நல்ல வரவேற்பு கொடுங்க. நல்ல ஆக்ட்ரஸ். இவங்க பேர் சான்விகா. இவங்களும் இன்ட்ரோ தானே? இல்லையா? இன்ட்ரோ தானே? இன்ட்ரோ ஆகிறாங்க. பயங்கரமாக உன்னை பற்றி பேச போகிறாங்க தெரியுமா? சான்விகா அப்படி, சான்விகா இப்படி.
நாங்க பண்ணதெல்லாம் கம்மி, அவங்க பண்ணது அதிகம்.
ஆமாம். Okay, thank you. அது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
மேடம் போறது பின்னாடி எவ்வளோ பில்டப் பண்ணி பாரு அப்படின்னு நான் சொல்லுவாங்க.
இவங்க பேர் நிவேதிதா. புதுசாக வராங்க. நல்ல வரவேற்பு கொடுங்க. நல்ல ஆக்ட்ரஸ். இவங்க பேர் சான்விகா. இவங்களும் இன்ட்ரோ தானே? இல்லையா? இன்ட்ரோ தானே? இன்ட்ரோ ஆகிறாங்க. பயங்கரமாக உன்னை பற்றி பேச போகிறாங்க தெரியுமா? சான்விகா அப்படி, சான்விகா இப்படி.
நாங்க பண்ணதெல்லாம் கம்மி, அவங்க பண்ணது அதிகம்.
ஆமாம். Okay, thank you.
எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்க அக்காவா?
அப்படிதான் இருப்பாங்க. தம்பிக்கு எப்போ
இதுதானே அது?
எடுத்துக்கலாம்.
அப்படியே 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 வாங்க, அப்படியே வாங்க. அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு. சரி, வாங்க.
ஏய், நீ வேற எதுக்கோ தானே வந்த?
நல்லா இருக்கும். Thank you so much.
போஸ்டருக்கு முன்னாடி எடுக்கிறத நம்ம போஸ்ட் போட முடியும்.
சுரேஷ் இந்தாங்க. லுக்கு கேமரா போட்டு அப்படி ஜாயின் பண்ணுவோம். 4 பேரா? Okay ma'am.
சாரும் நானும் மட்டும்
Suresh
அவங்க எடுத்து
பொறுத்து போனோம்.
ஏங்க இவங்களும் கூப்பிட்டு நிற்க வச்சுக்கோங்க.
க்ளோஸ் அப்லையா?
பொதுவாக அவங்க சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த என்னுடைய ப்ரொடியூசர் வினோத் சார், அதுக்கு ஊக்குவித்த ராஜேஷ் சார்.
இன்னைக்கு குடும்பஸ்தரா மாறி இருக்காருன்னா அவரை வாழ்த்து வரவேற்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? அவரை வாழ்த்துவோம். இந்த படத்தை பத்தி சில வார்த்தைகள் பேசுமாறு திரு மணிகண்டன் அவர்களை அழைக்கிறோம்.
முதல்ல மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை, இணையதள, தொலைக்காட்சி சேர்ந்த பெரியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்கள். சுமார் ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குமா, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ராஜேஷ் வந்து நம்ம அந்த ஃபோரம் மாலில் ஒரு கையில் ஸ்கிரிப்ட், இன்னொரு கையில் ஒரு கல்யாண பத்திரிக்கையோட மீட் பண்ணேன். ஸ்கிரிப்ட் பிடிச்சிட்டு படிச்சுட்டு பிடிச்சிருந்தா கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால் படிக்க முடியல, அதனால் படிச்சுட்டு நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி எனக்கு கதை பிடிச்சிருக்கு, பட் ஆனால் நான் இடையில 2 படம் பண்ண போகிறேன், லவ்வரு, குட் நைட்டு, லவ்வர்னு 2 படம் இருக்குது. நான் அதை முடிச்சுட்டு தான் வர முடியும். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒத்துக்கிட்டேன், கையெழுத்து போட்டேன். உங்களுக்கு வெயிட் பண்ண விருப்பம் இருக்கா சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு யாருக்காவது பிச் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இல்லை, நீங்கள் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பிடிவாதத்தை வந்து முதல்ல டைரக்டராக அவருக்கு இருக்கலாம், பட் ஆனால் ப்ரொடியூசராக வந்து வினோத் சாருக்கும் இருந்தது தான் பெரிய ஆச்சரியம். முதல்ல அதுக்காக என்னை வந்து இதில் ஏற்றுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்காக காத்திருந்ததுக்காகவும். செகண்ட் பாயிண்ட் வந்து நான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருந்த விதம் வந்து பொதுவாக ஒரு காமெடி படம்னாக்கா லைக் வலிந்து எதையாவது சொல்லி நம்ம சிரிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற போக்குல இருந்து ஒரு இண்டிவிஜுவலோட லைஃபை, ஒரு குடும்பஸ்தனோட லைஃபை இப்படி சொல்றதன் மூலமா ஒரு ஹியூமர் பிறக்க முடியுமா? ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பகுதி தான். நான் நம்மளே இப்போ சார் அடிக்கடி முதல்ல எங்கிட்ட அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து முதல்ல எழுத ஆரம்பிச்சது ஒரு சாகச கதை, ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபில்மை எழுதணும் அப்படின்னு நினைச்சோம். சரி, என்ன அட்வென்ச்சர் எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மலையில இருந்து தங்கத்தை திருடிட்டு வர்றது, கொள்ளையடிக்கிற மாதிரியான படம் எழுதலாமா, கவுபாய் ஃபில்ம் எழுதலாமா, ஆக்ஷன் அட்வென்ச்சர் எழுதலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு லெவலுக்கு அப்புறம் சலிச்சு இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பத்தை நடத்துறதே பெரிய அட்வென்ச்சர் தான், அதை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி அதை ரொம்ப ரொம்ப சரிவர ரொம்ப தட்டையான ரைட்டிங்கா இல்லாம ஒரு சராசரியா 25,000 ரூபா 30,000 ரூபா வாங்குற ஒரு குடும்பஸ்தனுக்கு இன்னைக்கு இது இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்குன்னா வீட்டுல எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்களா, அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், நிறைய விஷயங்களுக்கு காசு ஸ்பெண்ட் ஆயிடும். அடுத்த இந்த 15 நாள் என்ன பண்றதுன்ற ஒருத்தன் உட்கார்ந்து திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற ஒரு மனநிலைமைய ரொம்ப தத்ரூபமா எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்டது. பட் அந்த அந்த உணர்வு வந்து எனக்கு பயங்கரமா ரொம்ப எப்படின்னா, படிக்கும்போது எப்படி இருந்ததோ அன்னைக்கு செட்ல போயிட்டு மற்ற நடிகர்கள் அதே மாதிரி அந்த செட்ல இருந்த சமயத்துல இந்த சுச்சுவேஷன் நீ ஃபேஸ் பண்ணுனா என்னால ரொம்ப ஈஸியா ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட அவங்களோட மனநிலைமையை உணர முடிஞ்சது. நிச்சயமா பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதே அவங்களுடைய நிலைமையை பார்த்து அவங்களே சிரிச்சுக்கிறதுக்கும் நிறைய சமயங்களை கண் கலங்குறதுக்கும் இந்த படம் வந்து நிச்சயமா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. செகண்ட் பாயிண்ட், இந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய முதல்ல நடிகர்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சிடறேன். சோமண்ணா வந்து நான் வந்து சோமண்ணாவோட பெரிய ஃபேனு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இந்த பருத்தி வீரன்ல கஞ்சா கருப்பு சொல்லுவார், இனி யாரும் என்னை அழிக்க முடியாது, என்னைய நானே அழிச்சுக்கிட்டா தான் உண்டு அப்படிம்பாரு. அந்த மாதிரி வர வர வெள்ளிக்கிழமை குடும்பஸ்தனும் வருது, அவருக்கு கிளாஸா அவரே வந்து பாட்டில் ராதாவையும் இறக்குறாரு. அதனால வாழ்த்துக்கள்னா டபுள் தமாக்கா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, நான் பாட்டில் ராதான்ற படத்தையும் பார்த்துட்டேன். நான் ஒரு படம் பார்த்து எமோஷ்னலா அழுதுங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேரான ஒரு சம்பவம். அந்த படம் வந்து அவ்வளோ அற்புதமா எடுத்திருந்தாங்க. அந்த படத்தினோட படக்குழுவினருக்கு தினகரண்ணா வந்து படத்தோட டைரக்டர். சோமண்ணாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரில்லியண்டா இருந்தது. நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரியும், கேமராவை அப்படி திருப்பும் போது அங்கே சோமண்ணா சிரிக்க போறாரு, சிரிச்சுட்டா நான் அழுதுருவேன்னு தெரியும். திரும்பும்போது சோமண்ணா சிரிச்சுனா கப்புன்னு பயங்கரமாக அழுக வந்துருச்சு. வாழ்த்துக்கள்ண்ணா, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். ஒவ்வொரு அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் வந்து ஒரு பெர்ஃபார்மராக எங்களுக்கு நிறைய டீச் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. அண்டு சுந்தரராஜன் சார் பற்றி சொல்லணும். அவர் வந்து அவருடைய பெரிய எக்ஸ்பர்டீஸ் அவர் மைண்டில் வச்சிருந்தாலும், இவன் யாரா சின்ன பசங்க, இவனுங்க வந்து நம்மளுடைய என்ன சொல்றது, இவனுங்க போய் நம்மள ஆர்டர் பண்றதா அப்படிங்கிற எந்த என்ன சொல்றது ப்ரிசெட்டோடைய ஐடியா இல்லாம அவரு வந்து எங்க லெவலுக்கு நிறைய நான் ஒரு காமெடி சொல்லவா அப்படின்னு ஏதோ சின்ன பசங்க கெட் டுகெதர்ல வந்தவங்க நான் கூட ஒரு காமெடி எழுதியிருக்கேன் அது சொல்லவா அப்படின்னு அவ்வளோ குழந்தை தன்மையா எங்க கூட வேலை பார்த்தாரு. அவருக்காகவும் அப்புறம் நான் கனகம்மா வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், அவங்க கிஃப்ட் ராப் பண்ண வெடிகுண்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவ்வளோ எனர்ஜி இருக்கும் அவங்கள்ட்ட. அவங்களுடைய ஒர்க்கும் வந்து ரொம்ப ஃபினாமினல். அண்ட் அதுக்கு டப்பிங் பேசின தனமம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த கேரக்டர் அவ்வளோ உயிர்ப்பாக வந்திருக்கு. ஷான்வி வந்து உண்மையாகவே வந்து நான் நிறைய தடவை அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஏங்க தமிழ் தெரிஞ்சு யாராவது ஓகே பண்ணிருக்க வேண்டியதானே, ஏன் தெலுங்கு அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது, இல்லை இல்லை அவங்க நல்ல பர்ஃபார்மன்ஸாக ஆடிஷன் பண்ணி பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு பெருசாக ரிலக்டண்ட்டாக தான் இருந்தது எப்படி இவங்க ஆக்ட் பண்ண போகிறாங்கன்னு. பட் ஆனால் த வே she performed, அது ஹியூமர் காமெடி சீன்ஸ்லையும் சரி, இமோஷனல் சீன்ஸ்லையும் சரி, அவங்க டயலாக் பேசிக்கிட்ட விதம், அதுக்கப்புறம் இன்னும் தமிழ் பேசுறதுன்றதே ரொம்ப கஷ்டம். ஒரு எக்ஸ்டென்ட்ல கொங்கு தமிழுடைய அனோட்டேஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பிரமாதமா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. Thank you Shanvi. And உங்களுடைய இந்த டெபியூக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் பெரிய பிரைட் ஃபியூச்சர் வந்து தமிழ் சினிமாவிலையும் இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். அண்ட் என்ன சொல்றது, இந்த படத்துல முக்கியமா இந்த படத்துல நக்கலைட்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப பிரமாதமா இந்த வட்டார வழக்கு வந்து அவங்க பிரமாதமா பேசுவாங்க. அது அவங்களோட ஃபோர்ட்டே, கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நான் அது ரொம்ப புதுசு எனக்கு. அதை பிரமாதமா வந்து எனக்கு நிறைய சமயங்கள்ல சொல்லி கொடுத்த இந்த படத்துல இருக்க நிறைய ஆர்டிஸ்ட், முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து முத்தமிழ். ஏன்னா முத்தமிழ் கூட தான் எனக்கு நிறைய சீன்ஸ் இருந்தது. முத்தமிழ், அப்புறம் ஜென்சன் சாரு, அனிருத், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் வந்து நிவே, அப்புறம் எனக்கு அக்காவும் நடிச்சிருக்காங்க நிவேல இருந்து எல்லாருமே எனக்கு வந்து பயங்கரமா கோச் பண்ணாங்க. கிருஷ்ணா, மிதுன், இவங்க எல்லாருமே ஹெவியா என்னை வந்து அந்த ஸ்லாங் எப்படி பேசணுங்கிறத கோச் பண்ணிட்டே இருந்தாங்க. அது ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நான் டப்பிங் பேசுற வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தாங்க.
முக்கியமாக நான் இங்கே ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி பேசணும், அது பிரசன்னா சார். ஏன்னா நான் இந்த படம் பண்ணதுக்கு மிக முக்கியமான கிஃப்ட்டு டேக்கவே வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான். அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்ற, தனி மனிதனுடைய நம்பிக்கை இவ்வளோ பெரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணி பண்ணாங்க. இல்லை சார் அது இருந்தால் சொல்லிடுங்க, 40ல் 41லயும் இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ பார்த்து பார்த்து, உங்களுக்கு ஓகே இல்லை சார், ஓகே சார், அவ்வளோ பிரமாதமாக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றிம்மா, thank you so much. அப்புறம் கண்ணன், எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ஜாஸ்தி சஃபர் ஆனது கண்ணன் தான் நினைக்கிறேன். ஏன்னா அதாவது ஒரு சின்ன பேர் எடுக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய ஆதரவு தேவை. அந்த சின்ன பேர் எடுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா தொடர்ந்து என்னுடைய எல்லா படங்களுக்கும் சின்ன சின்ன முயற்சியை கூட நீங்க பெருசா பாராட்டி எழுதுனது தான் என்னை வந்து அடுத்த ஏதாவது நல்ல தொடர்ந்து நல்ல வேலைகளை செய்யறதுக்கு வந்து என்னை ஊக்குவிச்சுட்டே இருக்கு. Thank you. என்றைக்குமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பேன் அதுக்கு. அண்டு கனி மேம், உங்களுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ அழகாக ஹோஸ்ட் பண்ணி கொடுத்ததுக்கு. வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜனவரி 24 அன்று இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வணக்கம்.